எங்க மூத்தவனாவது பரவாயில்ல போல. நான் என்னதான் சொன்னாலும் எதிர்த்து பேசினாலும் அவன் என்னைய நான் சொன்ன பிள்ளைய தாலியை கட்டிட்டான்னா சரிமான்ட்டு தாலியை கட்டிட்டான். அந்த பிள்ளை நல்லா கூட இருக்காது. ஆனா ஆனா பாண்டி அப்படி இல்லைங்க. பாண்டி என்னமோ நினைச்சேன், அவன் தான் என்னைய பாத்துக்க போறான், மூத்த மாதிரி இல்ல அப்படி இப்படின்னு நினைச்சேன். ஆனா நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் இல்லைங்க, அவன் ரொம்ப மாறி போனான். ஆமாங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க. என் தம்பி உள்ள இருக்கல்ல, அவளை தான் கெட்டுன்ட்டு ஒத்த கால்ல நிக்குதான். நான் வேண்டாம் வேண்டான்ட்டு எம்புட்டு தூரம் சொல்லியாச்சு, சாப்பிடாம கூட இருந்தாச்சு. அதெல்லாம் அவனுக்கு பெருசா தெரியல. அந்த பிள்ளைய தான் கெட்டுவேன்ட்டு இருக்கான். அங்க பாருங்க, இப்பவே இப்படி இருக்கான். நாளை பின்ன அந்த பிள்ளைய கட்டி வச்சா என்னையெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. ஏங்க இம்புட்டு நாளா நீங்க இல்லைங்கிற குறைய அவனுக்கு இல்லாம நல்லபடியா வளர்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பேத்தியும் எடுத்தாச்சு. இவனுக்கும் நல்லபடியா நம்ம பேரை காப்பாத்துவான், கல்யாணத்தை பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு பார்த்தா இவன் என்னை கேவலப்படுத்திடுவான் போல இருக்குங்க. நல்ல பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை பண்றான்னா வேண்டாமா, இந்த இந்த ஒண்ணு மத்ததுல போய் கல்யாணம் பண்ணிட்டு நிக்கிறான். இப்பதாங்க நீங்க இல்லையன்ட்டு ரொம்ப நான் வருத்தப்படுதேன். ஆம்பளை இல்லாம ரெண்டு பிள்ளைகளை நல்லபடியா வளர்த்துருக்கன்ட்டு அந்த ஊரே என்ன பேசிச்சு பெருமையா. இன்னும் 2 நாள்ல என்னை கேவலப்படுத்த போறான் இவன். நான் சொல்லியாச்சு, எனக்கு இன்னும் அந்த பொண்ணு வீட்டுல என்ன பேசன்ட்டே தெரியல. 4-5 நாள் ஆச்சு நான் போன் போட்டு. அவங்களும் என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. அந்த பிள்ளைக்கு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு கல்யாணத்துக்கு. என்ன சொல்லுவாங்க ஊரெல்லாம்? எனக்கு நினைச்சாலே நெஞ்சு படபடக்குது. நீங்க துணையா இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா அவனுக்கு மனசை மாத்துங்க. எப்படி இன்னைக்குள்ள பொண்ணு வீட்டுல நல்ல பதிலா சொல்லணும், இல்லையா கல்யாணம் வேண்டான்டாலும் சொல்லணும். இப்படி இழுத்துட்டு இருந்தா நல்லா இல்லைங்க. எனக்குன்ட்டு ஒரு ஊர்ல பேர் இருக்கு, அது கெடுக்கதான் போகுது. அத பேசாட்டா அவ வீட்டுல சொல்லிடலான்ட்டு இருக்கேன். இன்னைக்கு சாயந்தரம் வர டைம். நீங்க நல்லபடியா உங்க பிள்ளைக்கு மனசை மாத்தி கொடுங்க. நீங்க இருக்கேன்ட்டா.
அம்மா, என் மேல உள்ள கோவத்தை ஏம்மா சாப்பாட்டுல காமிக்கீங்க? உங்களுக்காக தோசை வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு தோசை சாப்பிடுங்கம்மா. மாத்திரை மருந்து நீங்க 2 நாளா போடல, என்கிட்ட பேசவும் இல்ல. எப்ப பாரு தனியாவே உட்காந்துருக்கீங்க. என்னம்மா உங்களுக்கு அப்படி?
அடே, பட்டினியும் பசியுமா கிடந்து சாவனே தவிர உன் கையால சாப்பாடு வாங்கி சாப்பிட மாட்டேன்டா நானு. என் பேரை கெடுக்கலான்ட்டு தான்டா நீ அலையுத. நீ எல்லாம் என் புள்ளன்ட்டு சொல்லதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு, கேவலமா இருக்குது.
ஏம்மா இப்படி கோவப்படுதீங்க? நான் என்ன வேற யாரையோ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன்? என் முறை பொண்ணு தானம்மா, உங்க தம்பி பொண்ணு தானம்மா. ஏம்மா சம்மதிக்க மாட்டேங்கீங்க? எனக்கு அந்த பொண்ணைய பிடிக்கவே இல்லம்மா. இப்பவும் சொல்லுதேன், எப்பவும் சொல்லுதேன், எனக்கு அந்த பொண்ணைய பிடிக்கல, பிடிக்கல, பிடிக்கல.
அடே, நீ எந்த கழுதைனாலும் கல்யாணம் பண்ணிக்க, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. என் பேரை கெடுக்கணும்ட்டு முடிவு பண்ணிட்ட. நடத்து நடத்து, உன்னால என்ன முடியுமோ அதை நடத்திக்க. இனி என்ன அம்மான்னு மட்டும் நீ கூப்பிடாத. இந்த பாருடா பாண்டி, பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. பொன்னி வீட்டுல பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. இந்த நேரத்துல என் மவன் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டான், வேற எவ்வளையோ சிரிக்கிய பாத்திருக்காளான்னு சொன்னான்னு பையன் நல்லா இருக்காது, பாத்துக்க. வீணா பெண் பாவத்துக்கு ஆளாகாத. இன்னைக்கு சாயந்தரம் உனக்கு டயம். எனக்கு நல்ல பதிலா நீ சொல்லுத. நல்ல வாழ்க்கை வாழுண்டா சாக்கடையில தான் போய் உழுவேன்ட்டு சில ஜென்மங்க அலையுதுங்க. இதுகளெல்லாம் திருத்தவே முடியாது.
அம்மா, உங்க கோவம் ஏன் மேலதானம்மா? சாப்பாட்டு மேலேயே காமிக்கீங்க. ரெண்டு தோசையை சாப்பிடுங்க. ஷோ, சின்ன பிள்ளைய விட ஏதாவது இருக்கீங்க.
அப்பா, உங்களுக்கே தெரியும் உங்க மகன் எப்படி என்னன்ட்டு. அப்பா, அம்மா பாத்துருக்கிற பொண்ணு வேற யாரையோ விரும்புதாப்பா. அதை நான் எப்படி அம்மாட்ட சொல்ல? அது இல்லாம ஒரு பொண்ணு நம்மகிட்ட எப்படி சொல்லியிருக்கா, யார்ட்டையும் சொல்லாதன்னு வேற சொல்லி தொலைச்சிட்டா. நான் எப்படி சொல்லதுக்கு சொல்லுங்க? அவளை இப்போ நான் கல்யாணம் பண்ணதுன்னு பெரிய விஷயம் இல்ல. அவளை கல்யாணம் பண்ணேன்னு வைங்களேன், அவ வாழ்க்கையும் தொலைஞ்சு என் வாழ்க்கையும் தொலைஞ்சு இல்லாம போவதுக்கு அவ விரும்பினவள கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டுமே. அதுக்குதான்ப்பா நான் பெசாட்டு இருக்கேன். இந்த அம்மாவுக்கு புரியவே மாட்டேங்கி. அப்பா, கல்யாணங்கிறது ரெண்டு மனசு ஒத்து போனாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒத்தே போகலையேப்பா, நான் எப்படி கல்யாணம் பண்றது சொல்லுங்க? அம்மாட்ட சொன்னாலும் அந்த புள்ள குடும்பத்தை வீணா வைவாக, வேற அவங்க தலையே காட்ட முடியாது. அதுக்காகத்தான் நான் மூடி மூடி மறைச்சுக்கிட்டு இருக்குதேன். அப்பா, நான் ஒண்ணும் வேற யாரோ தெரியாதவங்களை விரும்பலையேப்பா. அவங்க கூட பிறந்த தம்பிப்பா, தம்பி மகா. அம்மாவை அந்த புள்ள நல்லா பாத்துக்கிடும்பா. நல்ல குடும்பத்துக்கு ஏத்த புள்ள, குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கிடும். அம்மா ஒரு சோழி செய்யக்கூடாது. படிச்ச புள்ள வேறப்பா, குடும்பத்துக்கு ஏத்த புள்ள. அதான் அம்மாட்ட சொன்னா புரியவே மாட்டுக்கு. அவங்க பணம் பணம்ட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட இல்லாத பணம் என்னப்பா இருக்குது சொல்லுங்க? நம்மள்ட்ட இல்லாத பணமா காசா? அம்மாக்கு சொன்னா புரியவே மாட்டிக்கி. என்கிட்ட கோவப்பட்டுட்டே இருக்காங்க, பேச கூட மாட்டுக்காக. ஏன் மேல உள்ள கோவத்துல சாப்பாடையும் சாப்பிட மாட்டுக்காக. மாத்திரை மருந்து போடல. என்னதான் நான் செய்ய சொல்லுங்க? அப்பா, அம்மா சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் தான் என்னால இன்னும் தாக்கு பிடிக்க முடியும். சும்மா அரைச்ச மாவே அரைச்சிட்டு இருக்க முடியாது. பொன்னி பொன்னி பொன்னிட்டு அந்த பேரை காட்டாலே எனக்கு பிடிக்கல. இன்னும் பொன்னிய கல்யாணம் பண்ணு பண்ணுன்னு சொன்னாங்கன்னா நான் பெசாட்டு சொல்லிடதான் போறேன். அவ வேற யாரையோ விரும்புதா, அவ வீட்டுல பிரச்சனை, நீங்க அவளை போய் என்ன கல்யாணம் பண்ண சொல்லுதேன்ட்டு நான் இருக்குன்ட்டு கேட்க தான் போறேன். அப்பா, நீங்க துணையா இருக்கீங்கன்ட்டு இருந்தா அம்மா மனச தயவு செஞ்சு மாத்துங்கப்பா. என்னால முடியவே முடியல. சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு பவிதான், பவிதான் மருமகளா வரணும். எனக்கு வேற யாரையும் பிடிக்கலப்பா. குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு பவித்ரா தான். வசந்தாக்கா, வசந்தாக்கா, சீட்டு ரூபா கொடுங்க.
அண்ணன் என்ன இப்பமா ரொம்ப மாத்தமா இருக்கு. முன்னாடி கூப்பிடுற தோரணே பயங்கரமா இருக்கும். அவங்க அலறி அடிச்சுட்டு ஓடிடுவாங்க. இப்ப என்னமோ வசந்தாக்கா வசந்தாக்கான்னு ஆவியத்து சீவத்து கூப்பிட்டு இருக்காரு. என்னமோ இவங்க வீட்டுல பிரச்சனை என்னன்ட்டுதான் ஒண்ணும் தெரியவும் மாட்டுக்கு புரியவும் மாட்டுக்கு. பாண்டியனே, எங்க அம்மா வீட்டுல இல்லைன்னு சொன்னாங்க.
என்ன வீட்டுல இல்லையா? என்ன வீட்டுல இல்லைன்னு உங்க அம்மா சொல்ல சொன்னாங்களோ? போ, நான் சொன்னேன்ட்டு போய் கூட்டிட்டு வா. ஏற்கனவே 2 வாரம் சீட்டு ரூபா தரல, இனி இந்த வாரமும் இல்லைன்ட்டு சொல்லுவாங்க போல இருக்குதே. போ, உங்க அம்மா போய் கூட்டிட்டு வா.
எம்மா, அந்த அண்ணன் சொன்னா நம்பவே மாட்டுக்காங்க. இந்த கூப்பிடுதாங்கம்மா.
இது ஒரு கூமுட்டை. நான் பெற்றிருக்கனே ஒரு அறவக்காடு. அம்மா இல்லைன்னு சொல்லுன்னு சொன்னா அம்மா இல்லைன்னு சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லுவா. இவ்வளவு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அப்புறம் இருக்கு இருக்கு.
என்னக்கா சீட்டுக்கு ரூபா 2 வாரம் யாருக்குமே தரல, இந்த வாரமா தருவீங்கன்ட்டு பார்த்தா சின்ன பிள்ளைகிட்ட வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே இல்லேன்னு சொல்லிருக்கீங்க. ரூபாய கொண்டாங்க.
இல்ல தம்பி, இந்த ரேஷன் கடைக்கு கிளம்பிட்டு இருந்தேனா, அதான் ரேஷன் கடைக்கு போனோன்னே யாராவது வந்தா அம்மா இருக்காங்களான்னு கேட்டா இல்லேன்னு சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். அவ இப்பமே உன்கிட்ட வந்து சொல்லிட்டா போல. நீ கூப்பிட்ட சத்தம் எனக்கு கேட்கவே இல்ல.
கேட்காதுக்கா, அதெல்லாம் கேட்காது. வட்டிக்கு துட்டு வாங்குறதுக்கு முன்னாடி மட்டும் நல்லா காது கேட்கும். அப்புறம் துட்டு கொடுக்கும்போது உங்களுக்குன்ட்டு இல்ல, நிறைய பேத்துக்கு இப்படிதான் காதே கேட்கறது இல்ல. கிட்ட என்ன கூப்பிட்டாலே காது கேட்கல. பிற நீங்க வீட்டுக்குள்ள இருந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படி கேட்கும்?
அப்படியெல்லாம் இல்ல தம்பி. என்ன தம்பி, உனக்கு கல்யாணம்ட்டு கேள்விப்பட்டேன். பொண்ணு நல்லா அழகா இருப்பாளாமே. எப்ப கல்யாணம்? பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சா?
என்ன எனக்கு கல்யாணமா? அப்படி யாருக்கா உங்கள்கிட்ட சொன்னாங்க?
அட ஆமா தம்பி, உனக்கு கல்யாணம் இருந்தா கூட வர்றாருல செம்பு தம்பி, அவர்தான் சொன்னாரு. தம்பி நீங்க தானே சொன்னீங்க அவருக்கு பொண்ணெல்லாம் பார்த்தாச்சுன்ட்டு.
என்ன என்னடா இப்படிதான் ஊருக்குள்ள எல்லாம் சொல்லிட்டு திரிவியோ?
இல்லனே, அது இப்ப சொல்லல. இந்த உங்களுக்கும் பொன்னி இன்னைக்கும் கல்யாணம் பேசியிருந்தாங்கல்ல, அப்ப சொன்னனே. ஆமானே, அப்பந்தான் சொன்னேன்.
அடுத்தவங்க வேண்டாண்டா என்னைய பத்தி சொல்ல, நீயே போதும். போ, இப்ப பைக்ல போய் இரி, வாரேன் துட்டை வாங்கிக்கிட்டு.
நம்ம அப்பாட்ட பெசாட்டு விஷயத்தெல்லாம் சொல்லிட வேண்டியதான். இன்னும் மறைச்சு எந்த பலனும் இல்ல. பாவம், நமக்காக அப்பா ஒவ்வொரு புரோக்கரா பார்த்து மாப்பிள்ளை இருக்காரா, நல்ல மாப்பிள்ளை இருக்காரான்ட்டு சொல்லி சொல்லி வச்சிட்டு இருக்காரு. பாவம்ல, இன்னும் அவர் சொல்லவே கூடாது. அதுக்கு நல்ல ஒரு விடியல் கிடைச்சிருக்குன்ட்டு அப்பாட்ட சொல்லணும். இன்னைக்கே அப்பாட்ட பேசிட வேண்டியதே. இன்னும் மறைச்சு எந்த பலனும் இல்ல. அப்பா ஒருவேளை முடியாதுன்னு சொல்லிட்டா? அப்படி சொல்லவே மாட்டாரு. ஏன்னா எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் எங்க அப்பாவுக்கும் பிடிக்கும். கண்டிப்பா பிடிக்கும். கூட பிறந்த அக்கா தானே. அது இல்லாம பாண்டியத்தனம் பத்தி அடிக்கடி சொல்லியிருக்காரு. <laughs> அதனால கண்டிப்பா அப்பாவுக்கு பிடிக்கும். இன்னைக்கே நம்ம பேசி ஆகணும். ஏன்னா அவரு அங்க பேசிட்டாரு அத்தைகிட்ட. நம்மளும் அப்பாட்ட ஒரு வார்த்தை பேசி வைக்கணும்ல. திடீர்னு நாளை பின்ன அத்தை வந்து இப்படி ரெண்டு பேரும் விரும்புதால தம்பி அப்படி இப்படின்ட்டு கேட்டா அப்பா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனாலும் ஏன் பவி நீ சொல்லணும்னு கேட்டா என்ன சொல்ல? அதனால அப்பாட்ட எப்படி இன்னைக்கு பேசியே ஆகணும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அப்பாட்ட கண்டிப்பா சொல்லியே ஆகணும். <laughs> அப்பாட்ட சொல்லிக்கிட்டு பாண்டிய தண்ட இந்த விஷயத்த சொல்லிட வேண்டியதான். <laughs> அப்பா இந்த குறுக்கு வேற ஏன் தான் இப்படி வலிக்குதோ தெரியல. என்ன பவித்ரா, நேத்தே இம்புட்டு துணி கட்டிலுக்கடியில இருக்குதே, துணி துவைக்கல? அழுக்கு வீட்டுல சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்லம்மா. இந்தா இதை மட்டும் துவைச்சு போட்டுரு. இல்ல சித்தி, நேத்தே பாக்கதே செஞ்சேன். நிறைய துணியா இருந்துச்சா, சரி குளத்துல போய் நாளைக்கு ஊற வச்சு துவைக்கலான்ட்டு வச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல சித்தி, குறுக்கு புடிச்சாப்புல இருக்குது. நாளைக்கு குளத்தை கொண்டு போய் துவைச்சுக்கிட்டுமா?
அட வீட்டுல அழுக்கு சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இம்புட்டு துணியை வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தா குறுக்கு வலியெல்லாம் பறந்து போயிரும். சின்ன வயசுல என்ன குறுக்கு வலி வயித்த வலின்ட்டு குனிஞ்சு நிமிந்து வேலையை பாரு, எல்லாம் பட்டா பறந்து போயிரும். என்ன அம்புட்டு துணியை சோப்பு போட்டு வை, இந்த வாரேன். அட ரெண்டு அடிப்பாவோட கிடந்த எடுத்துட்டு வரலையே, ஒரு அதை எடுத்தாரேன்னு சோப்பு போட்டு காய போட்டுரு. இந்த சிட்டிட்ட இருந்து எனக்கு என்னைக்குதான் விடிவு காலம் கிடைக்குமோ தெரியல. உடம்பு முடியலன்னா கூட கேட்க மாட்டாங்க. அம்புட்டு துணி துவைன்ட்டு நாளைக்கு துவைக்க தானே செய்வேன், துவைக்கவே மாட்டேன். நான் தானே தினமும் துணி துவைச்சு போடுறேன். நல்லா குறுக்கு வேற வலிக்குது. இந்த சித்திக்கு மட்டும் புள்ள இருந்தா இப்படி எல்லாம் வேலை வாங்குவாங்களா? வேலை வாங்கவே மாட்டாங்க. நம்ம தானே இப்படி வாங்குதாங்க வேலை. உடம்பு முடியலன்னு சொன்னா கூட கேட்காங்களா? வேலையை பார்த்துதான் ஆகணும்னு இருக்காங்க. ஏன் இவங்களுக்கு குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தாதே என்ன, கை கால் வலி தானே பறந்து போகுமே.
மீனா, பொன்னி சாப்பிட்டாளா? எதுவும் பேசினாளா?
சாப்பிட்டாங்க. வேணான்னு தான் சொன்னா. சாப்பிடு, சாப்பாட்டுல கோவத்தெல்லாம் காமிக்காதேன்னு. கொஞ்சம் சாப்பிட்டா படுத்திருக்கா போல. என்ன அண்ணிட்ட பேசுனீங்களா? எதுவும் சொன்னாங்களா? நாள் போயிட்டு இருக்குது, வீட்டு நிலவரம் சரியில்லை. என்ன போன் போட்டீங்களா என்ன?
போட்டேன் மீனா, மத்தியானமே போன் போட்டேன். அவ என்னமோ தெரியல, போன் எடுக்கவே இல்ல. சரி மாப்பிள்ளைக்கு போடலாம்னு நினைச்சேன். சரி வேண்டாம் அக்காட்ட பேசிடுவோம் அப்படின்ட்டு சரி அப்புறமா போட்டுக்கலான்ட்டு வந்துட்டேன். இப்ப என்ன போன் போட்டு பாரு, எடுத்தாங்களா என்னன்ட்டு. என்னன்னு தெரியல, அக்கா போனே எடுக்க மாட்டேக்கா, போனும் போடல. இல்ல தினம் 2 தரம் போன் போடுவா.
ஆமாங்க, அதான் எனக்கும் தெரியல. போன் போடுவாங்க என்னன்னு தெரியல, போன் போடல. சரி நம்ம போட்டு பாப்போம். என்ன சொல்ல, காலையிலே வேலாயுதம் போன் போட்டான், போன் எடுக்கல. இன்னும் மீனா நாளைக்கு போன் போட்டாலும் போடுவா. என்ன சொல்ல, பத்திரிக்கை கொடுக்கட்டான்னு கேட்பாங்க. குடுன்ட்டு சொல்லவா வேணான்ட்டு சொல்லவா, இல்ல இங்க உள்ள சங்கதியை உடைச்சு சொல்லவா, ஒன்னும் தெரியலையே. மனக்குழப்பத்துல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கனே. இந்த பாண்டி பையனும் வாயே திறக்க மாட்டுக்கானே. சாப்பிடாம கூட நம்ம இருந்து பார்த்தாச்சு. எம்புட்டு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டுக்கானே. அவன் பாடின பாட்டையே தானே அவன் பாடிக்கிட்டு கிடக்கான். என்னதான் செய்ய, அந்த பிள்ளைட்டையும் பேசியாச்சு, அது அதுக்கு மிச்சம் பேசுது அத்தை நுத்தன்ட்டு. ஷே, புது உறவை புதுப்பிக்க வராங்க. என்னத்த சொல்ல, பெசாட்டு நம்ம தம்பிட்ட பேசிட்டேனே. தம்பிட்ட பெசாட்டு போன போட்டு, டேய் என்னடா பிள்ளை எப்படி பேச விட்டுருக்க அப்படி இப்படின்ட்டு அவன்கிட்ட 5-6 மானக்கடை கேட்டா பிள்ளைய தட்டி வைக்க மாட்டான். அவன்கிட்ட போட்டு நீ எங்கிட்ட பேச, நம்ம பேசாம இருந்தாச்சே. திடீர்னு பேசினா அவன் தான் நம்மள வைவான், நம்ம சொல்லதை அவன் கேட்க மாட்டான். ஷோ என்னதான் செய்ய. சரி பாப்போம், நீ நாளைக்குள்ள ஏதாவது பாப்போம். ஐயோ என்ன மீனா போன் போடுதா? ஐயோ என்னத்த சொல்ல, சும்மா போன எடுக்காம இருந்தாலும் ஏதாவது சொல்லுவா. என்னத்த சொல்ல, சரி எடுத்து ஏதாவது பேசுவோம். ஹலோ, என்ன மீனா, நானே உனக்கு போன் போடணும்னு வந்தேன். நல்லா இருக்கியா? என் வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்பாடா இப்ப மாச்சும் போன எடுத்துக்கல. என்ன நீ 4-5 நாள் ஆச்சு போன் போட்டு போன் போட்டா எடுக்க மாட்டேங்கிய. என்ன வீட்டுல எதுவும் பிரச்சனையா என்ன?
பிரச்சனையா? <laughs> அப்படி இல்லைங்க, எதுவும் இல்ல. போன் கொஞ்சம் ரிப்பேரா கிடக்குது. போன் அடிச்சா கேட்கவும் மாட்டிக்கி, சத்தமும் இல்ல. அதான் ரிப்பேர் கொடுக்கணும்னு வச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் போன் போட முடியல. பாண்டி விடிஞ்சா போனா அடைஞ்சா வாரான், ராத்திரி போட்டு எங்கிட்டு பேச அப்படின்ட்டு தான் போன் போடல. என்ன எப்படி இருக்கியே? ஆ இருக்கோம் அண்ணி, நல்லாதான் இருக்கோம். ஆமா, பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு 2-3 நாள் ஆச்சு. அஷ்டமி நீங்க நவமி நீங்க எல்லாம் முடிஞ்சிருக்கும்ல. நாளைக்கு நானும் இவங்களும் வரட்டுமா? குலதெய்வம் கோயில பத்திரிக்கை வச்சுக்கிட்டு உங்க சொந்த பந்தத்துக்குலாம் முதல்ல பத்திரிக்கை வச்சுக்கிட்டு ரெண்டாவது இங்கெல்லாம் கொடுக்கலான்ட்டு பாக்குதோம். நாளைக்கு வரட்டுமா நீ? நாளைக்கா? நாளைக்கு பத்திரிக்கை நானும் பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்கேன். அந்த பையன் வெளியூர் போயிருக்கான். அதான் பத்திரிக்கை அடிச்சுட்டா ரெண்டு பேரும் சேர்ந்த மணிக்கு கொண்டு வச்சிடலாமென்ட்டு பார்த்தேன். அதான் போன் போடல. அண்ணி, முத நாளைக்கு நாங்க கொண்டு வரோம். வந்து பத்திரிக்கையை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் கொடுத்துட்டு வரோம். அப்புறமா நீங்க கொடுத்துக்கோங்களேன். உங்களுக்கு அது உள்ளூர் தான், நீங்க பைய கொடுத்தாலும் போதும். எங்களுக்கு அப்படி இல்ல அண்ணி, அங்க முத கொடுத்தாதான் அப்புறம் இங்க கொடுக்க முடியும். அதான் பாக்கணும். நாளும் போயிட்டே இருக்குது. நீ பட்டை எடுக்கணும், நகை எடுக்கணும், எம்புட்டு வேலை இருக்குது. ஓ அப்படி சொல்லுதியோ? ஆ சரி மீனா, அப்போ நான் நாளைக்கு வேணா, நான் நாளை கழிச்சு வரியா? என்ன நீ நாளை இழுத்துக்கிட்டே போறியே? சரி, அப்ப நாளைக்கு வேணாம், நாளை கழிச்சே வாரோம். நாளை கழிச்சு காலையிலே வந்துருவோம். என்ன பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துக்கிட்டு விளையாட்டுல வீட்டுக்கு வரணும். அப்புறம் இங்க கொடுக்கணும், பட்டை எடுக்கணும், பிளவுஸ் தைக்க கொடுக்கணும், எம்புட்டு சோழி கிடக்குது. சரிம்மா, நான் இப்பவே அந்த பத்திரிக்காரனுக்கு போன் போட்டு என்னன்ட்டு கேக்குறேன். எனக்கும் பத்திரிக்கை அடிச்சிட்டோம்ட்டா நாளை கழிச்சு ரெண்டும் சேர்ந்தே கொடுத்துடலாம்ல. அதுக்கு தான் சொல்லுதேன். சரி சரி மீனா, அப்போ நாளை கழிச்சு தம்பியை கூட்டிட்டு வந்துடுறேனே. ஆ சரிங்க அண்ணி, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி, அப்ப நாளை கழிச்சு வந்துருதோம். <laughs> உங்களுக்கு குடும்பத்துல யாருக்கெல்லாம் சுருள் வைக்கணும்ட்டு சொல்லுங்க. என்ன அப்புறமா போன் போட்டு சுருள் வைக்கணும்ல எல்லாத்துக்கும். சுருள் வச்சா தானே எல்லாரும் வருவாங்க. சரிம்மா, சரி வச்சிடட்டுமா? ஐயோ பயமா இருக்குதே, பத்திரிக்கை வேற கொடுக்க வாரேன்ட்டு சொல்லிட்டா. ஐயோ எந்த மூஞ்ச வச்சு நான் பத்திரிக்கை கொடுன்னு சொல்ல, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. குலதெய்வமே நீயே பாத்துக்க, எது நடந்தாலும் சிறப்புன்ட்டு நான் விட்டுட்டேன். செல்வி சொன்னாப்புல வீட்டுல அந்த சந்தர்ப்பத்தை தான் நழுவு விட்டுட்டோம் போல இருக்குதே. அவங்கள்ட்ட பேசியிருக்கலாம் அழகாட்டு. விவரத்தை சொல்லியிருந்தா அவங்களே அம்மா அப்பாவும் நல்லா வஞ்சு கல்யாணத்தை நமக்கு அவங்களே முடிச்சு வச்சிருப்பாங்களே. தெரியாமல தப்பு பண்ணிட்டோம். அம்மா அப்பா பாவன்ட்டு தானே பேசணும். அம்மா என்னை நல்லா அதை இதையும் சொல்லி மண்டையை குழப்பி விட்டுட்டீங்கல்ல. நான் என் சரவணாதா முகத்துல எப்படி முழிப்பேன்? என்னை அவர் வந்துகிட்டு இருப்பாரு, சும்மாவே 1000 பேசுவாரு. இப்ப இப்படி வேற சொல்லிட்டேன்னா கடுப்புல இருப்பாரு என்ன மேல. கடவுளே, நாளை பொழுதாவது எனக்கு நல்லதா விடியட்டு. பொனி பொனி தூங்கிட்டா போல இருக்குதே. பாவம், இந்த பாலையாவது கொடுத்தேன் இல்ல. பாவம் என் புள்ள தூங்கிட்டா.